Madurai மாவட்டம் திருமங்கலத்திலே அருள் தரும் முனீஸ்வரர் திருக்கோயிலிலே வீற்றிருக்கும் விநாயகரே, வேழமுகத்தோனே, ஞான முதல்வனே, உன் பதம் போற்றுகின்றோம், நின் மலரடி பணிகின்றோம். நலமள்ளி தருவாயப்பா, வெற்றிகளை அருள்வாயப்பா, வெற்றிகளை அருள்வாயப்பா.
அருள்மிகு முனீஸ்வர பெருமானே, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இறையருள் பெற்ற மெய்யன்பர்களே, பக்த கோடிகளே, பெருமக்களே, ஆன்றோரே, அறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த அருள்மிகு முனீஸ்வரர் அருள் பெற வேண்டி வணங்கி இந்த அருமையான குறுந்தகடை உங்களுக்கு வழங்குவதிலே பெரும் மகிழ்வு கொள்கிறோம். மதுரை அருகிலே பெருமை சேர்க்கும் மாநகரம் திருமாங்கல்யம் செய்து அன்னைக்கு அருள் தந்த திருமங்கலம் நகரிலே பல்வேறு பெருமைகள் பெற்ற திருத்தலமாக திகழும் இம்மாநகரம் அருள்மிகு முனீஸ்வரர் திருக்கோவிலுடைய மகா குடமுழுக்கு விழா வெகு சிறப்பாக நடந்தேறிய இந்த நாள் இது மூன்றாவது குடமுழுக்கு பெருவிழா. நம்முடைய நினைவிலே வாழ்ந்து பெருமை சேர்க்கும் கம்பர் அன்பர் திரு வே ராஜு அவர்கள் ஆசியுடன் நம்மிடையே பல்வேறு சிறப்பினை தந்து மகிழக்கூடிய அருள்மிகு முனீஸ்வரர் திருக்கோவிலுடைய தலைவர் பத்மநாதன், பெருமைக்குரிய செயலர் சண்முகம், பாராட்டுதலுக்குரிய பொருளாளர் திரு பெருமாள் மற்றும் கௌரவ ஆலோசகர்கள், நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், இளைஞரணி பெருமக்கள், ஆலயத்திலே அனுதினமும் இறைப்பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட எங்களது ஆலயத்தினுடைய பூசாரி அருள்மிகு சித்தானந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் திருப்பாதத்தை வணங்கி மகிழ்கிறோம். மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்த இந்த அருமையான அருள்மிகு முனீஸ்வரர் குடமுழுக்கு பெருவிழா கண்டு மகிழ்ந்திருக்கிறோம். இறை அருள் பெற்ற இன்ப பாடலை தந்து மகிழ்வதற்காக இப்பொழுது காத்திருக்கிறோம். மீனாட்சி நகரான மாமதுரைக்கு அருகினிலே லக்குமியின் அருளை பெற்ற திருமங்கலம் தனிலே ஊரார் நலம் காக்க உயர்வான இடத்திலே பாங்காய் அமர்ந்து வளம் நல்கும் அருள்மிகு முனீஸ்வர பெருமானே என அவர் அருள் பெற்ற பக்த கோடிகளுக்கு இந்த பாடல் வழங்கி மகிழ்கிறோம். பக்தியும் தமிழும் இணைந்து நடமாடும் மதுரை நகரனுக்கு அருகில் மேலும் பெருமைதனை சேர்க்க அருள்மிகு முனீஸ்வரர் நினைத்தாரோ, அதனால்தான் தம் மக்களை எல்லாம் அவர்பால் ஈர்க்க சிறப்புடன் திருமங்கல மாநகரில் நிரந்தர குடிகொண்டாரோ. அருள்மிகு முனீஸ்வரர் தோற்றம்தான் எத்துணை சிறப்பு, பார்த்து மகிழ. உச்சியிலே நீண்ட ஜடாமுடி, அவரது இடக்கையிலே கதையுடனும் வலது கையில் அபய முத்திரை காட்டி அமர்ந்துள்ள அற்புத கோலம். உமது திருக்கோலம் கண்டு இந்த உலகறியும் பெருமை. மனதை மயக்கும் முனீஸ்வரா இறைவா, நீங்கள் அமர்ந்துள்ள நிலையும் இடமும் தானே திருமங்கல மக்களுக்கு தேவலோகம். அருள்மிகு முனீஸ்வரர் அருகே ஞான அறிவு பெற கல்வி சாலையும் தன்வந்திரி பெருமானாக உள்ள மருத்துவமனையும் காணும் போது அனைவருக்கும் சுகம் சுகம். இதுதான் தேவலோகம் என்பதிலே மாற்றமில்லை அல்லவா? ஆண்டுதோறும் அருள்மிகு முனீஸ்வரர் அமர்ந்த திருமங்கலம் நகரினிலே மாசி பெருவிழா, மாசி மாதம் அவர் விழா, பங்குனி மாதம் பெருவிழா, மார்கழி மாதம் அதிகாலை உமை வணங்கி ஆனந்தமாய் ஆலயங்கள் வளம் வர எண்ணியதை நடத்தும் அருள்மிகு முனீஸ்வரா வாழ்வில் நல்ல வண்ணம் வாழலாம். அருள்மிகு முனீஸ்வர பெருமானே அருள் தருவாயே என வணங்கி மகிழ்கிறோம். ஆண்டுதோறும் வரும் மாசி மகத் திருவிழா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமக பெருவிழா, 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆலய குடமுழுக்கு அருள்மிகு முனீஸ்வரர் குடிகொண்ட இந்த அற்புத ஆலயத்திற்கு இப்பொழுது மூன்றாவது குடமுழுக்கு. உங்கள் நல் வாழ்த்துக்களுடன் இந்த இனிய குறுந்தகடினை தந்து மகிழ்வது ஆலய நிர்வாக குழுவினர். காவல் தெய்வம் மட்டுமல்ல, கனவை நனவாக்குபவர் நீதானே. குற்றம் குறையிருப்பின் மன்னித்தருபவரும் நீதானே. எங்கள் அருள்மிகு முனீஸ்வரரை நீதி அரசனாய் விளங்கத்தான் நீங்கள் அமர்ந்தாயோ. நகரின் முனி சீப்கோட் ரோட் தெருவிலே நீதி அரசனாக எல்லோரையும் அருள் தரும் இறைவா, உன்னை வணங்கி மகிழ்கிறோம். பிரளய காலத்திலே காக்கும் கடவுளாக நீ, பண்ணும் பரதமும் தன்னிடம் கொண்ட கலைகளாக நீ, ஆழகால விடம் உண்ட பரமநாகனே, மங்கள நாயகனே, நீதானோ சிவனின் அம்சம்தான் ஐயனே, எங்கள் அருள்மிகு முனீஸ்வரரே, உமது பாதம் பணிவோன் அனுதினமும் திருவிளையாடல் புரிந்த திருநீலகண்டனே, யுகந்தோறும் அழியா பரம்பொருளே முனீஸ்வரா, உமது புகழ் பாடி உயர்வோம் வாழ்வுதனில், உமது புகழ் பாடி உயர்வோம் வாழ்வுதனில். அருள்மிகு முனீஸ்வரர் திருக்கோவில் மகா குடமுழுக்கு விழாவில் பெருமையோடு கலந்து கொண்ட பெருமக்களுக்கு வணக்கங்கள். அருளாய் பொருளாய் உளவாய் உயிராய் உன் இருபாதம் பிடித்தோர்க்கு இல்லை ஒரு துன்பம். முனீஸ்வரரே, அருள்மிகு முனீஸ்வர பெருமானே, நீவீர் குடிகொண்ட திருமங்கலம் நகரிலே வாழ்வோர்க்கு இல்லையொரு தான். உமது அருள் பெற்றோரிடம் நிலைத்திருப்பார் கலைமகளும் திருமகளும், ஐயமேதுமில்லை அருள்வாய். அருள்மிகு முனீஸ்வரர் ஆலயம் வந்தோர்க்கு என பெருமை சேர்க்கும் இந்த நாள் வாழ்வின் இனிய நாள். இது பொன்னால் நன்னால். குடமுழுக்கு விழா கண்டு அருள்மிகு முனீஸ்வரர் அருள் பெற்று பெருமை சேர்த்த பெருமக்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்க என விழா குழுவின் சார்பாக வாழ்த்தி மகிழ்கிறோம். இந்த பெருமைமிகு இனிய குறுந்தகட்டினை மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று தந்து மகிழ்கிறோம். நாம் அனைவரும் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். நாம் எல்லோரும் அருள்மிகு முனீஸ்வரர் திரு அருளால் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வாழ்க பல்லாண்டு, வாழ்க வாழ்கவே பல்லாண்டு. அருள்மிகு முனீஸ்வர பெருமானே, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். வணக்கம்.